ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு promo டூ வந்திருக்கு. இந்த promo பார்க்கும்போது அவங்களுடைய ப்ரொமோஷன் விஷயங்கள்லாம் வெளியே வருது. அதாவது ஒரு ஒரு சீசன்லேயும் பார்த்தீங்கன்னா முடியும் போது வந்துட்டு விஜய் டிவியில் என்னென்ன புது புது சீரியல் வருதோ, என்ன புது புது ஷோலாம் வரப்போதோ, அதில் இருக்கிறவங்களாம் வந்துட்டு வந்து அவங்களாம் இங்கே பார்த்துட்டு அவங்க வந்து அவங்களோட விஷயங்களை வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு போவாங்க. ஸோ அந்த மாதிரி இந்த வாட்டி வந்துட்டு சின்ன மருமகள் அப்படின்னு ஒரு சீரியல் வரப்போகுது போல இருக்குது. அதில் நடிக்கக்கூடிய ஹீரோயின் ஹீரோ ரெண்டு பேருமே வந்துட்டு Poornima எவிக்ட் ஆனதுக்கு அப்புறமா உள்ள என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்கள பார்த்தோன்னே ஒரு சந்தோஷம், என்ன ஆனந்தம் அந்த கரடிக்கு அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. ஏன்னா வெளியிலேருந்து ஒரு ஆட்களை வந்து பார்க்கும்போது இவங்களுக்கு ஒரு புது மனுஷங்களை பார்க்குற மாதிரி இருக்கும். ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு நூறு நாள் கிட்ட வந்துட்டு எல்லோரும் உள்ளே இருக்காங்க, யாரையும் பார்க்காம. அது வந்து உண்மையிலேயே ஒரு உங்களுக்கு ஒரு பெரிய சர்ப்ரைசிங்காக இருக்கும். அதுலேயும் வந்துட்டு ரெண்டு பேர் வந்தாங்கன்னா ஹீரோ ஹீரோயினா அவங்களுக்கு ஒரு இதுவாக தானே இருக்கும். அப்போ வந்து அர்ச்சனா கேட்குறாங்க, இப்போ என்ன டைம் ஒரு ஆறு இருக்குமா அப்படின்னு அவங்க சொல்ல மாட்றாங்க. அதுக்கப்புறம் அந்த ஹீரோவாக நடிக்கிறார் பாருங்க, அவர் வந்து அவர்கிட்ட வந்து விஷ்ணு கேட்குறாரு, என்னங்க பிக் பாஸ்லாம் பார்க்குறீங்களா அப்படின்னா, நீ இருக்கும்போது எப்படி பிக் பாஸை பார்க்காம இருப்போம் அப்படின் போது அவர் சிரிக்கிறாப்புல, இப்படி உசுப்பத்தி உசுப்பத்தி உடம்பு ரகலாக ஆக்கிறீங்களேப்பா அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறமா அந்த ஹீரோயின் வந்துட்டு மாயா கிட்ட கேட்குறாங்க, எங்கே உங்களுடைய ஃப்ரெண்டை காணோம் அப்படின்னு, அவங்க பெட்டியை தூக்கிட்டு ஓடிட்டாங்க அப்படின்ற மாதிரி இவங்க ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா அந்த சீரியல் பற்றின விஷயங்களை ஷேர் பண்ணிட்டு promo வை போடுறாங்க. அதோட அந்த promo முடிக்கிறாங்க. இதுக்கு மேலே இந்த promo வில் நான் என்னத்தை சொல்கிறது? ஸோ நீங்கள் ஏதாவது இருந்துச்சுன்னா மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். பாய் நண்பர்களே.